அயோத்தி ராமர் கோவில் ஜனவரி 22ஆம் தேதி திறக்கப்பட என்ன காரணம்? இந்த நாளுக்கு அப்படி என்ன சிறப்பு தெரியுமா? அயோத்தி ராமர் கோவில் பற்றி பல சுவாரஸ்ய தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கும் நிலையில் ராமர் கோவில் திறப்பு விழாவிற்காக எதற்காக 2024ஆம் ஆண்டின் ஜனவரி 22ஆம் தேதி தேர்வு செய்யப்பட்டு முகூர்த்த நேரமாக பகல் 11.53 முதல் 12.33 வரையிலான நேரமும் குறிக்கப்பட்டுள்ளது என்ற ஆச்சரியப்பட வைக்கும் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த நாள் மற்றும் நேரம் காசியை சேர்ந்த தலைசிறந்த பண்டிதர்களால் குறித்து கொடுக்கப்பட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழா. உலகமே ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கும் அயோத்தி ராமர் கோவில் ஜனவரி 22ஆம் தேதி பகல் 12.20 மணிக்கு திறக்கப்பட உள்ளது. அயோத்தியில் புதிதாக மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள அயோத்தி ராமர் கோவிலின் சிலை பிரதிஷ்டை மற்றும் கோவில் திறப்பு விழா அபிஜித் முகூர்த்தம் எனப்படும் மிகவும் மங்களகரமான நேரம் முகூர்த்த நேரமாக குறிக்கப்பட்டுள்ளது. ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கு ராமநவமி உள்ளிட்ட எத்தனையோ ராமருடன் தொடர்புடைய நாட்கள் இருக்கும்போது ஜனவரி 22ஆம் தேதி என்ற தேதி தேர்வு செய்யப்பட்டதற்கு என்ன காரணம் என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். ராமர் கோவில் ஜனவரி 22 இல் திறப்பது ஏன்? ஜனவரி 22ஆம் தேதி காலை ஏப்ரல் 6 மணி துவங்கி ஜனவரி 23ஆம் தேதி காலை 06:31 வரை மிருகசிரிஷம் நட்சத்திரம் உள்ளது. இது சிலை பிரதிஷ்டை செய்வதற்கு மிகவும் ஏற்ற காலமாகும். அதேபோல் அபிஜித் முகூர்த்த நேரம் என்பது பகல் 11.51 முதல் 12.33 வரையில் உள்ளது. ஜோதிட சாஸ்திரப்படி 27 நட்சத்திரங்களில் ஐந்தாவது நட்சத்திரமாக வருவது மிருகசீரிஷம். வானியல் சாஸ்திரப்படி இந்த நட்சத்திரத்தை ஜனவரி 10ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை மட்டுமே காண முடியும். மிருகசீரிஷ நட்சத்திரம் உச்சத்தில் இருக்கும் மார்கழி 15 முதல் தை 15 வரையிலான காலத்தில் சூரிய பகவான் தனுசு ராசியின் மையத்தில் உச்சம் பெற்று இருப்பார். மிருகசீரிஷ நட்சத்திரம் நட்சத்திரங்களில் மிகவும் தூய்மையான நட்சத்திரம் என சொல்லப்படும் மிருகசீரிஷ நட்சத்திரம் சந்திரனுடன் தொடர்புடையதாகும். சந்திரனுக்கு சோமன் என்று ஒரு உண்டு. இந்த சொல்லுக்கு அழிவில்லாத கடவுள் என்று பொருள். மிருகசீரிஷ நட்சத்திரத்திற்குரிய விலங்கு மான் ஆகும். இது ஆழ்ந்த அறிவு, உள்ளார்ந்த தேடலின் அடையாளமாக கருதப்படுவதாகும்.
மிருகசீரிஷ நட்சத்திரம் செவ்வாயால் ஆளப்படும் நட்சத்திரமாகும். இந்து மத சாஸ்திரங்களின்படி மிருகசீரிஷம் மிகவும் மங்களகரமான நட்சத்திரமாக கருதப்படுவதாகும். நேர்மறை ஆற்றல்கள் அதிகம் நிறைந்த நட்சத்திரம் என்பதால் இந்த நாளில் பல முக்கிய விசேஷங்களை நடத்துவதுண்டு. அபிஜித் முகூர்த்த நேரத்தின் சிறப்பு. புராணங்களின்படி சிவபெருமான் திரிபுராசுரன் என்ற அசுரனை வதம் செய்தது அபிஜித் முகூர்த்தத்தில்தான் என சொல்லப்படுகிறது. அதனால் இது அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கக்கூடிய நேரம் என சொல்லப்படுகிறது. வாழ்வில் உள்ள அனைத்து விதமான துன்பங்களும் நீங்குவதற்கு இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதேபோல் புதிய தொழில், வேலை, முதலீடு உள்ளிட்ட நிதி தொடர்பான விஷயங்கள், புது வீடு குடிபோதல், செல்வ வளத்திற்கான பூஜை ஆகியவற்றை செய்வதால் அதிர்ஷ்டம், வளர்ச்சியை தரும். இந்த நேரத்தில் துவங்கப்படும் செயல்கள் அனைத்தும் வெற்றியை தரக்கூடியதாகும். ஆன்மீக ரீதியாக மட்டுமல்ல, ஜோதிட ரீதியாகவும், வானியல் சாஸ்திர ரீதியாகவும், அரசியல் ரீதியாகவும் சிறப்பானதாக இருக்க வேண்டும் என்பதை மனதில் கொண்டு மிக கவனமாக ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கான நாளும் முகூர்த்த நேரமும் குறிக்கப்பட்டுள்ளது. கூடி வரும் அற்புத நேரம். யோகங்களின் அடிப்படையில் பார்த்தால் ஜனவரி 22ஆம் தேதி அமிர்த சித்தி யோகமும் சர்வார்த்த சித்தி யோகமோ மிருகசீரிஷ நட்சத்திரம் வரும் அற்புதமான நாளில் இணைந்து வருகிறது. இது இந்த நாளுக்கு மற்றொரு தனிச்சிறப்பாகும். அது மட்டுமல்ல, மிருகசீரிஷ நட்சத்திரம் திங்கட்கிழமையில் இணைந்து வருவது மற்றொரு சிறப்பம்சமாகும். மங்களகரமான யோகங்கள் மிருகசீரிஷ நட்சத்திரத்துடன் இணைந்து வரும் திங்கட்கிழமையில் அமைந்துள்ளதால் மிக முக்கியமான காரியங்கள் அனைத்தும் செய்வதற்கு இது ஏற்ற நாளாகும். செல்வ வளத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதால் மிக கவனமாக இந்த நாள் ராமர் கோவில் திறப்பு விழாவிற்காக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. அரசியல் வெற்றி தரும் நாள். மேஷ ராசி கிழக்கில் தோன்றும் இந்த நாளில் ராமர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளதால் இது நிலையான நீடித்த புகழை உருவாக்கும். குரு பகவான் 9ஆம் வீட்டில் இருக்கும் சமயத்தில் அபிஜித் முகூர்த்தம் அமைகிறது. அது மட்டுமல்ல, சூரியன் பகவான் தற்போது 10வது வீட்டில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இது அரசியல் பலத்தை கொடுக்கும். சூரிய பகவான் ஆட்சி, அதிகாரம், தலைமை பண்பிற்கு உரிய கிரகம் ஆவார். அவரின் ஆதிக்கம் நிறைந்த நேரத்தில் முகூர்த்தம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதால் பாஜகவிற்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு அரசியல் ரீதியாக பலத்தை அமைக்கும் வகையில் கிரக நிலைகள் அமைந்துள்ளன. கடகம் ராமரின் ஜனன ராசியாகும். மகரம் முகூர்த்த நேரத்திற்கான அடையாளமாகும். இவை இரண்டும் சேர்வதால் ஜோதிட ரீதியாக இது மிக முக்கியமான நாளாகும். முகூர்த்தம் குறிக்கப்பட்டுள்ள நேரம் சூரிய கதிர்களின் ஆதிக்கமும் பிரபஞ்ச ஆற்றலும் உச்சம் பெற்றிருக்கும் நேரமாகும். இதனால் தற்போதைய சமூக அரசியல் சூழலுக்கு வெற்றியை தருவதாகவும் இந்த விழாவிற்கு நிலைத்த புகழையும் வெற்றியையும் தரும் மங்கள விழாவாக அமைவதற்கும் சாதகமாக உள்ளது.